ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம்? அளவைகள். என்ன பாடம்? அளவைகள். சரி, அளவைகளில் வந்து நம்ம இன்றைக்கி பால் கடை நம்ம வகுப்புல வைக்க போகிறோம். என்ன வைக்க போகிறோம்? பால் கடை வகுப்புல வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அளவைகளில் சில வினாக்கள் உங்கள்கிட்ட கேட்டுட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம்? எல்லாரும் ஒரு ஒருத்தராக போய் பால் வாங்கலாம். சரியா? சரி, லீ அப்படிங்கிறது எதை குறிக்கும்? லீங்கிறது எதை குறிக்கும்? மீ லீங்கிறது எதை குறிக்கும்? Milli litre. சரி, ஒரு லிட்டர் எத்தனை மில்லி லிட்டர்? ஆயிரம் மில்லி லிட்டர். கால் லிட்டர் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். அரை லிட்டருங்கிறது ஐநூறு மில்லி லிட்டர். முக்கால் லிட்டருங்கிறது எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர். சரி, இப்போ நம்ம கடைக்கு போகலாமா? சரி, இப்போ அமைதியாக இருக்கணும். இப்போ நம்ம இதில் கடை வச்சுருக்காங்க, பால் கடை வச்சுருக்காங்க. இங்கே பால் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ என்ன செய்யணும், அதை சொல்லி அந்த பால் நீங்கள் தேவையானதை வாங்கிக்கணும். சரி, இப்போ பால் வாங்குறதுக்கு யார் வரா முதல்ல? ரேகா. சரி போம்மா, போய் பால் வாங்க ஓடு.
ஒரு லிட்டர் பால் தாங்க.
ம் ம் அடுத்து யார் வரா? வா, அடுத்து வா,
வயசுல
வேகமாக போகணும்.
நூறு லிட்டர் பால் தான்.
இப்படி. ம் ம் அடுத்து யார்? வா பிரபஞ்சனி.
ஐம்பது மில்லி லிட்டர்.
சத்தமாக சொல்லு.
முக்கால் மில்லி லிட்டர் பால்.
முக்கால் மில்லி லிட்டரா? முக்கால் லிட்டர். சத்தமாக சொல்லு.
முக்கால் லிட்டர் பால்.
ம் ம் ஃபுல்லு ஃபுல்லும் எடு. ஆ, இது எவ்வளோ ஊத்துற பனி? ஐநூறு. அப்புறம் இரநூறு. ஆ, குட்.
இப்போ இரநூறு
ம், இரநூறு. ஐநூறு இரநூறும் எவ்வளோடா? ஐநூறு இரநூறு எவ்வளோடா? எழுநூறு. ஆ, அடுத்து
முந்நூறு
இன்னொரு எவ்வளோ சேர்க்கணும்?
ஐம்பது
ஐம்பது. எவ்வளோ வரும் அப்போ மொத்தம்? எழுநூற்றி ஐம்பது. அப்போ எழுநூற்றம்பது மில்லி லிட்டருங்கிறது முக்கால் லிட்டர். ம் ம்
அடுத்து
சரி, வேகமா அப்படியா சத்தமாக சொல்லு. எவ்வளோ? ம், இரநூறு மில்லி லிட்டர். ம், கொஞ்சம் ஊற்று. ம் ம் சத்தமாக சொல்லு.
ஐநூறு மில்லி.
ஐநூறு மில்லி லிட்டர். எத்தனை லிட்டர்?
ஐநூறு மில்லி ஐநூறு மில்லி.
எந்த கவலையை எடுத்து அளக்குற? எத்தனை லிட்டருமா? எப்படி சொல்லலாம் நம்ம? ஐநூறு.